அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிக சிறந்த நாள். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பழங்குடி மக்களின் தொல்கதைகளில் வந்து மழைக்கான கதையை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றோம். பழங்குடி மக்கள் எல்லாமே மழையை எப்படி நேசிக்கிறாங்க, மழை போல் வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக வந்து கிளன்மார்கன் பகுதியில் இருக்க புதுமந்து என்ற இடத்துல வந்து ருஜம்மாள்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களோட கதை தான் இது. அவர்களிடம் பே கேஸ் பேசி நான் பெற்ற கதை தான் இந்த கதை. இந்த கதையில் வந்து கதை சொன்ன கதை சொல்லி வந்து ருஜம்மாள். அவங்களுக்கு வந்து நூற்றி பதினாலு வயது. அவர்களோட பிறந்தநாளில் தான் நான் அவங்கள பார்க்க முடிஞ்சிச்சு. நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க குறிப்பாக சொல்லணுன்னாக்கா பதினாலு குழந்தைகள் அவர்களுக்கு, முந்நூற்றி ஐம்பது பேர குழந்தைகள். இந்த அன்பான ஒரு பெரிய மூத்த பழங்குடி மக்கள் என்கிட்ட வந்து நிறைய தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவர்களோட வாழ்வியல் முறையில் தொல்கதைகள் எவ்வளோ சிறந்தது என்று என்கிட்ட வந்து சொன்னாங்க. அது அடிப்படையில் தான் இந்த மழையோட கதை. மழை துளி ஒரு துளியிலிருந்து மற்றொரு துளிக்கு வந்து பிறக்கும் போதே எவ்வாறு பயனுற்று வாழ வேண்டும், எப்படி நல்லா வாழணும், ஒரு துளியும் இன்னொரு துளியும் வந்து சந்திக்கும் போதே வந்து பேசிட்டு போவாங்களாம். இந்த மண் பூமியில் பட்டவுடனே நான் ஆறாகவும், அப்புறமேட்டு அருவியாகவும், அப்புறமேட்டு சம சமவெளி பகுதியில் வந்து மிகப்பெரிய நீரோடையாக மாறி நிறைய வ- வனவிலங்குகள், ஆதிரைகள், பொதுமக்கள் எல்லாத்துக்குமே உயிர் நாடியாக, அவர்களின் உயிர் நாடியாக இருந்து அதன் மூலமாக வந்து இந்த மக்களுக்கு வந்து நிறைய பயன்களை அள்ளி வழங்கி மீதி முடிவில் வந்து கடலில் போய் சேர்றது தான் அந்த மழைத்துளியோட பயணம். இந்த பயணத்தில் வந்து அன்பாகவும் அறிவாகவும் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைத்து இந்த பூவுலகில் வாழும் அனைத்து உயிர்களுக்குமே, மனிதர்களுக்கு மட்டுமே இந்த பூ உலகம் சொந்தமானதல்ல. வனவிலங்குகள், பறவைகள், அப்புறமேட்டு கண்ணுக்கு தெரியாத நிறைய பூச்சி வகைகளுக்கும் இந்த பூ உலகம் சொந்தமானது. மழை துளி போல வாழ வேண்டும் என்பது தான் இந்த கதையோட கரு. எல்லா பழங்குடி மக்களுமே மழை பெய்த உடனே வானத்தை பார்த்து நன்றி சொல்வதை இன்று வரைக்கும் வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த வழக்கத்தில் வந்து ருஜம்மா அவர்கள் எனக்கு சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து அவர்களோட வழக்கு மொழியிலையும் அவர்களோட நான் பெற்ற அந்த அழகிய கதைகளை வந்து ஆழமான கதைகளை அவர்களோட பேச்சு மொழியிலேயே உங்களுக்கும் வழங்குறதுல வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். கடந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த ஆவணப்படுத்தும் பணியை வந்து நான் சிறப்பாக செய்துட்டு வரேன். அதற்கு உறுதுணையாக இருக்கும் பழங்குடி மக்கள் தலைவர்களுக்கும் பழங்குடிகளுக்கும் இயற்கைக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மழை போல் வாழ வேண்டும் என்பது தான் இந்த கதை.